ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப்க்கும் இடையிலான இந்த போட்டியை பார்த்துருந்தா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த போட்டியை வெற்றி பெறத்துக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தது யாருன்னா மகேந்திர சிங் தோனின்னு ஒரே வார்த்தையில் நம்மளால் சொல்லிட முடியும். அது ஏன் எதுக்காகன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்றைய போட்டியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து ஓப்பனிங் வந்து சூப்பராக தான் இருந்துச்சுன்னே சொல்ல முடியும். எனக்கு ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த முறை வந்து மகேந்திர சிங் தோனி மாற்றிருந்தார். வாட்சனும் டூப்ளஸஸும் வந்து களமிறங்கினாங்க. முதல் விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு ரன்களில் தான் விழுந்தது. அதுலேயும் வாட்சன் இருபத்தி ஆறு ரன்களில் வெளியேறிந்தார். இதைத் தொடர்ந்து வந்த சுரேஷ் ரெய்னாவை பொறுத்த வரைக்கும் பதினேழு ரன்களில் வந்து அஸ்வின் பந்தில் வந்து விக்கெட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் டூப்ளஸஸ் வந்து ஐம்பத்தி நாலு ரன்கள் அடித்து ஒரு சூப்பரான ரன்கள் வந்து ஏற்றிருப்பார். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்பத்தி ஒரு ராயுடும் மகேந்திர சிங் தோனியும் இந்த மேட்சை வந்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. தோனியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு பாலில் முப்பத்தி ஏழு ரன்களை அடிச்சிருப்பாங்க, நாலு ஃபோர் ஒரு சிக்ஸு. அதே மாதிரி ஐம்பத்தி ஒரு ராயுடை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு பாலில் இருபத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருப்பாரு, ஒரு ஃபோரும் ஒரு சிக்ஸும் அடிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட வந்து நூற்றி அறுபது ரன்கள். சென்னை பிச்சை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தாலே நல்லா டிபெண்ட் பண்ண முடியும். இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய மேட்ச்சில் வந்து மிக அபாயகரமான பேட்ஸ்மேன்கள் வந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாப்ல இருந்தாங்க. குறிப்பாக நம்ம எடுத்து பார்த்தோம்னாக்கா கிறிஸ் கெயில் வெஸ்ட் இண்டீஸில் நல்ல ஃபார்மில் இருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முஸ்டாக் அலி டி டுவெண்ட்டி ட்ராஃபியில் வந்து மயங்க் அகர்வால் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நேரத்தில் வந்து இந்த போட்டியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் எப்படி வெற்றி பெற போகிறாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருந்துச்சுன்னே சொல்ல முடியும். ஏன்னாக்கா இந்த போட்டியில் வந்து பிராவா அவர்கள் விளையாடல. கூகுளின் அவர்கள் வந்து மிக சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் பந்து வீச்சை மேற்கொள்கிற மாதிரி மகேந்திர சிங் தோனி நிறைய டிப்ஸுகளை கொடுத்துருந்தாரு இந்த போட்டியில். குறிப்பாக கெயிலை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஹர்பஜன் சிங் வெளியேற்றியிருந்தார் ஐந்து ரன்களில். இதையடுத்து மாயக் அகர்வாலை பொறுத்த வரைக்கும் ரன்கள் எடுக்காமல் வந்து அவரும் வந்து ஹர்பஜன் சிங் பவுலரில் வந்து விக்கெட் ஆயிருப்பார். இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரெஷர் வந்திருக்கும். ரெண்டு விக்கெட்கள் வந்து ஏழு ரன்களை விழுந்திருந்தாலும் மூன்றாவது விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினேழு ரன்கள் தான் வந்து, அதுவும் லோகேஷ் ராகுல் வந்து ஒரு பொறுமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி நாற்பத்தி ஏழு பந்தில் வந்து ஐம்பத்தஞ்சு ரன்கள் அடிச்சிருப்பார். மூணு ஃபோரையும் ஒரு சிக்ஸையும் அடிச்சிருப்பாரு. இந்த நேரத்தில் வந்து சப்ராஸ் கான் வந்து மிக பொறுப்பான ஒரு ஆட்டத்தை வந்து விளையாடி இருப்பார். ஐம்பத்தி ஒன்பது பாலில் அறுபத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருப்பாரு. நாலு ஃபோர் ரெண்டு சிக்ஸையும் அடிச்சிருப்பாரு. குறிப்பாக இந்த போட்டியை நம்ம பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து நிதானமாக வந்து எடுத்துட்டு போயிருந்தாலும் இந்த போட்டியில் வந்து லாஸ்ட்டாக வந்து மகேந்திர சிங் தோனி யாருக்கு ஓவர் கொடுக்க போறாங்க, அதுக்கப்புறம் எப்படி ஃபினிஷ் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருந்துச்சுன்னே சொல்ல முடியும். கூகுளின்னு பொறுத்த வரைக்கும் அவரை வந்து அறிமுக போட்டின்றதுனால அவர் எப்படி போட போறாருன்ற மாதிரி இருந்துச்சு. முதல் இரண்டு ஓவர்கள் நிறைய ரன்களை கொடுத்திருந்தாலும் கூட கடைசி இரண்டு ஓவர்களை மிக பொறுப்பாக போட்டாருன்னு சொல்ல முடியும். அதுலேயும் நம்ம வந்து குறிப்பாக வந்து தீபக் சகர் பவர் பிளேக்கெல்லாம் அவரோட ஓவரை முடிச்சு ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு ஓவர் போட்டாங்கன்னா நாலு ஓவர் முடிச்சுட்டு அவரோட ஓவரை முடிச்சிடுவாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா டோனி வந்து கடைசி ஓவருக்கு முன்னாடி ஓவர் கொடுத்துருந்தாரு. அதுலேயும் வந்து முதல் பால் வந்து நோ பால் சிக்ஸ் போயிருக்கும். அடுத்த பால் பார்த்தீங்கன்னாக்கா நோ பால் தான் போட்டிருப்பாரு. அதுக்கு அடுத்த பால் சூப்பராக வந்து கம்பேக் ஆகிருப்பாரு. அந்த ஓவரோட லாஸ்ட் பால் வந்து டேவிட் மில்லர் வந்து விக்கெட் எடுத்திருப்பாரு. சூப்பராகவே வந்து ஒரு கேப்டன்ஷிப் பண்ணி கடைசி கட்டத்தில் எப்படி ஒரு மேட்சை முடிக்கணுன்றதை அழகாக கனகச்சிதமாக வந்து மகேந்திர சிங் தோனி அவர்கள் பண்ணாருன்னே சொல்ல முடியும். தீபக் சகார் பொறுப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிக்ஸ் அடிக்கிறாங்க பத்தொன்பதாவது ஓவரு, அதாவது நோ பால். அதுக்கப்புறமா வந்து ஃப்ரீ ஹிட் கிடைக்குது. திருப்பியும் அது வந்து ரெண்டு ரன்கள் போடு நோ பால். பொறுமையாக போய் தோனி அவர்கள் வந்து இப்படி போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தார். அதே மாதிரி போட்டார். லாஸ்ட் பாலை வந்து டேவிட் மில்லரோட விக்கெட்டை எடுத்திருப்பாரு. சூப்பராகவே வந்து கம்பேக் ஆகியிருப்பாங்கன்னு சொல்ல முடியும். இதுதான் வந்து மகேந்திர சிங் தோனியோட கேப்டன்ஷிப்னே நம்மளால சொல்ல முடியும். குறிப்பாக இந்த போட்டியை வெற்றி பெறத்துக்கான மிக முக்கியமான காரணம் வந்து மகேந்திர சிங் தோனின்னு சொல்லலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லைஃப் வந்து அவங்க கிட்ட இருந்துச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா சப்ராஸ் கான். முதலே வந்து சப்ராஸ் கானோட விக்கெட்டை வந்து எல்பிடபிள்யூ ஆயிருக்கும். மகேந்திர சிங் தோனி அதை வந்து பார்த்துருக்க மாட்டார். எல்பிடபிள்யூ வந்து அவ்வளோ வந்து இருக்காது, பேட்டிப்பாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பார் இம்ரான் தாகிரோட பந்தில். ஆனால் அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் கே எல் ராகுல் வந்து ஒரு குயிக்காக ஒரு ஸ்டெம்பில் எடுத்து குயிக்காக அடிச்சிருப்பாரு, பெயில்ஸ் வந்து எகிரி இருக்காது. இதெல்லாம் இருந்தும் கூட அதிர்ஷ்டம் அவங்க பக்கம் இருந்தும் கூட இந்த போட்டியை அவங்க பக்கம் போக விடாமல் சூப்பராக வந்து சென்னை அணி பக்கம் வர வச்சாரு நம்ம தலை மகேந்திர சிங் தோனி. இந்த போட்டியில் குறிப்பாக சென்னை வீரர்கள் மிக சிறப்பாக பண்ணாங்கன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் உங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருந்துச்சி, மகேந்திர சிங் தோனி கேப்டன்ஷிப் எப்படி இருந்துச்சுன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.